அந்த நேரத்தில் பல வழக்கறிஞர்கள் ஒரு பத்து பதினைந்து பேர் வந்து அரசாங்கத்தில் தவறான ஒரு ஜீவை போட்டிருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள் அவர் அதை கேட்டுவிட்டு அப்படி போட்டு இருக்க முடியாது என்கிறார் என்கிறார்கள் அது காப்பி இருக்கிறதா என்று கேட்டார் ஒருவர் பக்கத்தில் இருந்து அவருடைய அலுவலகத்திலிருந்து கொண்டு வந்து தந்தார் தன்னுடைய கண்ணாடி எடுத்து போட்டுக் கொண்டு ஒரு நிமிடம் பார்த்தார் பார்த்து விட்டு குறுங்கி குறுங்கி சிரித்தார் அதில் வந்திருந்த வழக்கறிஞர்கள் மூத்த வழக்கறிஞராக துறையுரை சேர்ந்த ஓ என் நடராஜன் என்பதை பார்த்து என்ன ஓ என் நீங்க இவ்வளவு பெரிய மனுஷன் சீனியர் உனக்குமா புரியல என்று கேட்டார் அவரும் புரியாமல் முடித்தார் ஒரு குறிப்பிட்ட சொல் அந்த தொடரில் முன்னில் இருந்தால் என்ன பொருள் பின்னால் இருந்தால் என்ன பொருள் என்று தெரியாமலே பேசுகிறீர்களே இந்த வார்த்தை இங்கே இருக்கிற போது இதற்கு என்ன பொருள் நீங்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள் ஒரு அரசாங்கம் அப்படியெல்லாம் தவறாக ஒரு ஜீவோ போட முடியாது என்று சொல்லிவிட்டு சிரித்தார் என் பக்கத்திலே இருந்த என் நண்பன் மிக நெருக்கமாக பழகியவன் அவன் பெயர் பாலன் என்று பெயர் இன்றைக்கு அவன் இல்லை என்ன பாலன் தலைவருக்கு இங்கிலீஷ் தெரியுமா என்று கேட்டேன் டே சும்மார் அவர் நல்லா பேசுவாரா என்றவன் சொன்னான் எனக்கு அது முதல் அதிர்ச்சி அதற்கு பின்னால் அவரிடம் மிக நெருங்கி பழகிற வாய்ப்பு பல ஆண்டுகள் எனக்கு கிடைத்தது அவர் மறைவுக்கு சில நாட்களுக்கு முன்பாக பேசுகின்ற போது ஒரு முறை அவரிடம் கேட்டேன் ஐயா உங்களுக்கு அழகான ஆங்கிலத்தை வெளிநாட்டுக்காரர்கள் பேசுவதை போலவே பேச உங்களுக்கு தெரிகிறது வடக்கே இருந்தவர்களிடம் இந்தியில் சரளமாக பேசுகிறீர்கள் உங்களுடைய நண்பர்கள் ஆந்திரத்தில் இருந்தவர்களிடம் தெலுங்கில் பேசுகிறீர்கள் இவ்வளவு மொழி புலமை உங்களுக்கு இருக்கிற போதும் பொது வெளியில் எங்கேயும் ஒரு வார்த்தை கூட ஆங்கிலம் தெரிந்ததை போலவே நீங்கள் காட்டிக் கொண்டதில்லை என்று கேட்டேன் அப்போது அவருடைய முகம் அப்படியே பார்க்க ஆரம்பித்தார் உனக்கு தெரியாதுப்பா நம்ம மக்கள்லாம் பாமர மக்கள் அவங்களுக்கு முன்னால நான் நாலு வார்த்தை இங்கிலீஷ்ல பேசிட்டா இவன் நம்ம ஆள் இல்ல என்று அச்சத்தோடு விலகி விடுவார்கள் அவர்கள் மொழியிலேயே நான் பேசினால்தான் நம்மாள் என்று நினைத்து நெருக்கமாக வந்து என்னிடம் பேசுவார்கள் அதற்காகவே துவக்கத்திலிருந்து நான் மிக மிக எச்சரிக்கையாக வேறு மொழி புலமே எனக்கு இருப்பதை காட்டிக்கொள்ளாமலும் ஆங்கிலத்தில் ஒரு சொல் கூட பொது வெளியிலே பேசாமலும் நான் என்னை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தேன் என்று அவர் சொன்னார் அது கேட்கிற போது சாதாரணமாக இருக்கலாம் அதை யோசித்து பார்த்தாலும் அது எவ்வளவு பெரிய செய்தி என்பதை புரிந்து முடியும் இது எனக்கு மட்டுமல்ல சாதாரண மாணவர்களுக்கு மட்டுமல்ல அரசியலிலே மூத்தவர்கள் பலருக்கு கூட அதிர்ச்சியான செய்திதான் மறைந்துவிட்ட முன்னாள் தமிழக அமைச்சர் தமிழகத்துடைய சபாநாயகர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் அவரோடு ஒரு முறை டெல்லியிலிருந்து விமானத்தில் வந்து கொண்டிருந்தேன் அன்றைக்கு என் கையை பிடித்துக் கொண்டு சொன்னார் அவர் இறங்க செய்தி வருகிற போது அமைச்சரவை கூட்டத்தில் நான் உட்கார்ந்திருந்தேன் நான் தான் முதலில் போனேன் போய் அவருடைய உதவியாளர் மட்டும் அழுது கொண்டிருந்தார் அவரை அழைத்துக் கொண்டு வீட்டுக்குள்ளே சுற்றி சுற்றி வந்தேன் எதுவுமே என் கண்களில் படவில்லை மாடியில் யார் இருக்கிறார்கள் என்று கேட்டேன் யாரும் இல்லை என்றார் அங்கே போக மாட்டீங்களா என்ற ஐயா மட்டும்தான் போவார் என்று அவர் சொன்னார் அப்ப அங்கதான் ஏதோ முக்கியமான செய்தி இருக்கிறது என்று அவரை அழைத்துக் கொண்டு மேலே போனேன் மேலே பார்த்தால் ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருந்தது எல்லாமே ஆங்கில புத்தகங்கள் அதிர்ச்சி அடைந்து போய் இதெல்லாம் யார் படிப்பார் என்று கேட்டேன் ஐயா தான் படிப்பார் என்று வைரவன் சொன்னார் நான் நடுநடுவாக புத்தகங்களை எடுத்து புரட்டி பார்த்தேன் அத்தனை புத்தகங்களும் அவர் படித்து அதிலே குறிப்பை எழுதி போய் பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்து போனேன் வரை அவருக்கு இங்கிலீஷ் தெரியாது தமிழே பேச வராது என்றெல்லாம் எப்படியெல்லாம் நாங்கள் அவரை விமர்சனம் செய்திருக்கிறோம் இப்பொழுது நினைக்கிற போது வருத்தமாக இருக்கிறது வேதனையாக இருக்கிறது என்று சொன்னார் அந்த நேரத்தில் அவரிடத்திலே அவருக்கான காரணம் இதுதான் என்று அவர் மறைவதற்கு முன்பாக என்னிடம் சொன்னதை சொன்னேன் அவர் அப்படியே பிரமித்து போனார் எவ்வளவு பெரிய தலைவர் பா அவரை பத்தி என்ன மாதிரி ஆளுக்கே இப்போதான் புரியுது நம்ம மக்களுக்கு அவரை தெரியல என்று சொன்னார் தமிழ்நாட்டு மக்களுக்கோ இந்திய மக்களுக்கோ தெரியாமல் போகலாம் ஆனால் ரஷ்யாவுக்கு அன்றைக்கே தெரிந்திருக்கிறது ரஷ்யாவுக்கு காமராஜர் ஒருமுறை போகிற போது அந்த நாட்டினுடைய பிராபுதாயுதழை இப்படி எழுதினார்கள் வேறு எந்த தலைவரையும் பற்றி குறிப்பிடாத வகையில் இவரை பற்றி எழுதுகிற போது காமன் மாஸ்டர் என்று சொன்னார் மக்கள் மத்தியிலிருந்து தன்னெழுச்சியாக எழுந்த ஒரு மகத்தான தலைவன் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள்